இவர் பெயர்தான் ராவணன். இவருக்கு வயது முப்பத்தி ஒன்று ஆகிறது. ஆனால் தனக்கு என ஒரு வாழ்க்கை துணையை இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. என்ன காரணம்? தனது பள்ளி பருவம் மற்றும் கல்லூரி பருவம் வரை சீதா என ஒரு நபரை காதலித்து வந்தார். ஆனால் சீதாவோ இவரின் காதலை மறுத்துவிட்டார். அதற்கு பிறகு சீதா தனது வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டார். அதிலிருந்து ராவணன் மிகவும் மனம் சோர்வடைந்து இருந்தார். அந்த சோகத்தில் இருந்து விடுபட்ட ராவணன் இனிமேல் தனது இலக்கினை நோக்கி ஓட வேண்டும், அதாவது தனது குடும்பத்துக்காகவே இனிமேல் வாழ வேண்டும் என்று அரசு வேலைக்கு அயராது படித்து அரசு வேலையும் பெற்றுவிட்டார். ஆனாலும் இன்னும் இவருக்கு கல்யாணமாகவில்லை. இவர்தான் வேண்டாம் என்று கூறுகிறாரா என்று பார்ப்போமா?
என்னம்மா இப்படி என் உயிரை வாங்குற? கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க வீட்டுல இருந்துகிட்டு.
ஏண்டா என்ன கரிச்சு கொட்டுற? ஏதோ கண்ணு தெரியாம இதை வாங்கிட்டு வந்துட்டேன். நீ போக வேண்டியதானே, இவ்வளோ குறை சொல்றியே.
நீங்க ராவணனா?
நீங்க ஷெரீஃப் தானே?
மச்சான் ராவணன்.
டேய் ஷெரீஃப், எப்படிடா இருக்க? என்ன மச்சான் எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
எப்படிம்மா இருக்கீங்க? என்ன ஞாபகம் இருக்கா?
குரல் மட்டும் கேக்குதியா? நான் நல்லா இருக்கேன். ஆ சாப்பிட்டையா?
எம்மோ நீ வீட்டுக்கு போ, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு லேட்டாக தான் வருவேன், போ.
இந்த காயை என்னமாடா மாத்துறது? நேரம் கழிச்சு போனா மாத்திக்க மாட்டாளுக. ஏன் கடையா வாங்குனேன்னு கேட்டு ஆளுக. கொண்ட நான் போய் மாத்திக்கிட்டு வரேன்.
ம் இந்தாம்மா காயை எடுத்துட்டு போ.
என்னடா அம்மா கிட்ட போய் கொடுக்குற? அம்மா நீங்க போங்க, நாங்க போய் மாத்திட்டு வரோம், போங்கம்மா.
நீ நல்லா இருக்கணுயா. அவனுக்கு செத்த புத்தி மதி சொல்லு. ஏழு புள்ள பெத்துக்கிட்டும் அருவு கட்டத்தனமா அலையிறான்.
என்ன மச்சான் ஏழு குழந்தையா?
நீ வேறடா, எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு தான். எங்க அம்மா அப்படி சொல்லிட்டு போகுது. என்னை பத்தியா மச்சான், பொண்டாட்டிட்டையும் திட்டு வாங்குறேன், அம்மா கிட்டையும் திட்டு வாங்குறேன். பொண்டாட்டிகிட்ட திட்டும்போது அம்மா வந்து தடுக்கிற வேலையே இல்லைடா. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸு.
அம்மா கிட்ட திட்டு வாங்குறதுலாம் சந்தோஷம் தானேடா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? என்னதுடா அது கையில?
அட ஏன்டா, இந்த ஹவுஸ் லோனு போட்டு புதுசாக வீடு கட்டினேன்டா. திஷ்டி கழியறதுக்காக பூசணிக்காய் வாங்கிட்டு வர சொன்னேன். இனிப்பு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துருச்சு எங்கள் அம்மா. அதான் கொண்டு போய் மாற்றலான்னு வந்தேன்டா.
சரி வா, அப்படியே நடந்துட்டே போய் மாத்திட்டு வரலாம் வாடா.
ஏய் இல்லை பரவாயில்லடா, நான் போய் மாற்றிக்கிறேன். இங்கே தான்டா கடை இருக்குது, கடையில இருந்து அப்படியே வந்துட்டேன் சட்டை இல்லாமல். நீ போ மச்சான், நான் பார்த்துக்கிறேன்.
அட வா மச்சான், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்துருக்கோம். என்னடா வா போலாம்.
நான் இந்தாங்க டீக்கு காசு.
வா மச்சான்.
மச்சான், இந்த கடையாடா?
ரோட்டு கடைக்கு போ மச்சான். எங்க அம்மாலாம் ரோட்டு கடையில தான் வாங்கும்.
சரிடா.
மச்சான் ஒரு நிமிஷம் நில்லுடா.
என்னடா?
இல்லை மச்சான், நீ இன்னும் இந்த சீதாவை நினச்சிக்கிட்டே இருக்கியா? உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம்லடா.
மச்சான், எல்லாமே உனக்கு தெரியும், இருந்தும் சாதாரணமாக சொல்றியேடா. பரவாயில்லடா, நினைவுகளோடவே வாழுவேன், அதுவே நல்லா தாண்டா இருக்கு.
நீ ரொம்ப கிரேட் மச்சான். உண்மையாவே சீதா தான் உன்னை மிஸ் பண்ணிட்டு வருத்தப்படும்.
ஏய் வேண்டாம் மச்சான், அவன் நல்லா இருக்கணும்டா.
போடா.
நீ வாடா. சீதா,
ஆமா, நானே தான்.
சீதா ஏன் அழுகுற? இது பப்ளிக், உனக்கு என்னாச்சு?
ராவணன், நீ எப்படி இருக்க?
ம், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ எப்படி இருக்க?
நான் வீட்டுக்கு சீக்கிரம் போகணும், கொஞ்சம் வழி விடுறீங்களா?
ஆ? சீதா ஒரு நிமிஷம் நில்லு. சீதா,
யாரை சந்திக்க கூடாதுன்னு நினைச்சினோ அவங்களையே சந்திக்க வச்சிட்டியே கடவுளே. ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய கொடுமை? எதுக்கு எனக்கு இத்தனை தண்டனை?
சீதா என்னாச்சு? ஒருத்தர் வந்து பேசும்போது பேசாம போறதா மேனஸா?
இல்லடா, நீ எப்படி இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, உனக்கு என்னாச்சு? சாரி, நீ எப்படி இருக்க? சீதா, நான் பார்த்த சீதாவா அது? ஆமா, உனக்கு என்னாச்சு? ஏன் இந்த கோலத்துல இருக்க? சொல்லு சீதா.
ராவணன், நீங்க பேசும்போது நான் பேசாம வந்ததுக்கு காரணமே வேற. அதுக்காக நீங்க திமிருன்னு நினைச்சுக்க வேணாம். நான் ஏன் வந்தேன் தெரியுமா? இந்த மாதிரி கோலத்துல நீங்க என்ன பார்த்து வருத்தப்படுவீங்கன்னு தான். அது மட்டும் இல்லை, உங்களோட காதலை நான் அவமதிச்சு ஏத்துக்காம போயிட்டு வீட்டில் சொல்றாங்கன்றதுக்காக ஒரு லைஃப் அமைச்சுக்கிட்டு இன்னைக்கு வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறேன்.
சீதா, யார் என்ன பண்ணா? சொல்லு சீதா. சீதா, உனக்கு என்ன ஆச்சு?
வேண்டா ராவணன், நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு சீதா, என்னாச்சு உனக்கு?
நான் என்ன சொல்லுவேன் ராவணன், சின்ன வயசுல இருந்தே நீங்க என்னை நேசிக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் பெத்த அம்மா அப்பா முக்கியன்ட்டு என்னோட வாழ்க்கையை முழுசா அவங்க கிட்ட ஒப்படைச்சேன். அவங்க எனக்கு நல்லதுதான் பண்ணுவாங்கன்னு நானும் நம்பினேன். ஆனா என்னை பெத்தவங்க இருக்கிற பணம் வசதி பத்தாதுன்னு நல்ல பணக்கார மாப்பிள்ளையா பார்த்தாங்க.
ஆனால் கல்யாணம் ஆன அன்னைக்கு அவன் என்ன பண்ணான், நல்லா குடிச்சிட்டு தகாத ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்றிட்டு வரும்போது ஒரு விபத்தாகி அந்த நிமிஷமே ஸ்பாட் அவுட் ஆயிட்டான். என்னை பற்றியும் என் வாழ்க்கையை பற்றியும் என்னை பெற்றவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை ராவணன். ஆமாம் ராவணன், அதுவே எனக்கு கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு தான் தெரியும்.
சீதா, அவர் இறந்ததுக்கு அம்மாவை ஏன் குறை சொல்ற? எந்த பெத்தவங்களாவது புள்ள நல்லா இருக்க கூடாதுன்னு நினைப்பாங்களா?
ஆனா என்னோட பெத்தவங்க நினைச்சாங்களே ராவணன், கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு மண்டபத்துக்கு வந்த அத்தனை பேரும் இந்த பொண்ணு எப்படி இவனை கட்டிக்க சம்மதிச்சிச்சு, பணக்காரங்கன்னு தெரிஞ்சனால கொடுக்குறாங்களா பணத்துக்கு ஆசைப்பட்டுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தேன், அவனுக்கு பொண்ணுங்க சவகாசம், சரியான குடி குடிகாரன், அது மட்டும் இல்லை எல்லா விதமான கெட்ட பழக்கமும் அவனுக்கு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் போயிட்டு அம்மா அப்பா கிட்ட பேசி அழுகிறேன். ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீ திருத்திக்கோ, எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க, நீ தான் மாற்றணும், யாரு தான் நல்லவங்க அப்படி இப்படின்னு பேசி கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டாமல் போயிட்டா உன்னை தாண்டி குறை பேசுவாங்கன்னு என் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்காம என் உணர்வுகளை மதிக்காம என் அம்மா அப்பாவை என்னை அப்பவே கொன்னுட்டாங்க.
சீதா, என்ன சொல்ற? அதுக்கப்புறம் என்னாச்சு?
அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் இறந்து போனான். நான் கல்யாணத்துக்கு முதல் நாளே பெத்தவங்க இப்படி இருக்காங்களேன்னு தெரிஞ்சப்பயே நான் உடஞ்சி செத்துட்டேன். அவன் என் கழுத்துல தாலி கட்டிட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லை. குடிச்சிட்டு அண்ணாமத்தான் வண்டியை ரோட்ல இடிச்சு கீழே விழுந்து இறந்துட்டான்ப்பா. என்னை பற்றி யாரும் யோசிக்கல. அவன் இறந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா என்ன, நீ வந்த நேரம் தான் என் புள்ள இறந்துட்டான்னு என் மேலே அபாண்டமாக பழி போட்டு உங்கள் பொண்ணை நீங்கள் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட பெற்றவங்களும் என்ன நினச்சி நினச்சி அழுது, தப்பு பண்ணிட்டோன்னு அழுது கதறி ஒரு கட்டத்தில் அவங்களும் உடம்பு முடியாமல் இறந்துட்டாங்க என்னை பற்றி நினச்சி.
ஏய் சாரிப்பா.
இல்லைப்பா, நான் தான்ப்பா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எத்தனை வருஷம் என் பின்னாடி அலைஞ்ச, நீ என் மனசுல ஒரு ஓரமாக இருந்த ராவணன். ஆனால் உன்னை விட அம்மா அப்பா எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பாங்கன்னு நான் நம்பினேன். உன்னை அவமதிச்சுட்டு அவன் கூட போனேன். நானும் கல்யாணத்துக்கு அப்புறம் மாறுவான்னு அவங்க சொன்னதை கேட்டு நம்பிட்டேன்ப்பா. கடவுளை எனக்கு நல்ல தண்டனை கொடுத்துட்டாரு. ஆனால் இந்த கோலத்தில் நீ என்னை பார்த்தா என்ன நினைப்பியோன்ட்டு தான் நான் வந்துட்டேன். என்னை மன்னிச்சிருப்பா.
சாரிப்பா, உன்னை பத்தி தெரியாம நான் தான்ப்பா கேட்டுக்க கூடாது. அதெல்லாம் விடு, நீ வா, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு. வாப்பா. ஆமா, இப்போ நீ எங்க இருக்க?
நான் என் தம்பி கூடயே என் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். நடப்போனமா வீட்டில் தான் இருக்கேன். என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. என் தம்பி பொண்டாட்டி சுத்தமாக மதிக்க மாட்டா. நெதம் நெதம் தண்ட சோறுன்னு பேசுவா. வாழ்க்கையே ஆரம்பிக்காதன்னா என் வீட்டில் தான் இருக்கேன். ஆனாலும் என் தம்பி பொண்டாட்டி வந்து என்னென்னமோ பேசுவா. காதில் வாங்கிக்குவேன். என் விதியை நினச்சி கவலைப்பட்டுட்டு விட்டுருவேன். மறுத்து பேச மாட்டேன். என் தம்பி மட்டும்தான் என்னை நினச்சி வருத்தப்படுவான். இந்த மாதிரி காய்கறி வாங்குறது, சமைக்கிறது, வீட்டு வேலை எல்லாமே நான் பார்த்துக்குவேன். மற்றபடி அவ்வளோதான் என்னோட சுதந்திரம். அந்த நாலு சோத்துக்குள்ளதான் ராவணன்.
ஏய் ப்ளீஸ்ப்பா, அழுவாதப்பா. இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை இந்த கோலத்தில் பார்க்கறதுக்கா நான் உன் பின்னாடி வந்தேன். தயவு செஞ்சு அழாதப்பா. இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை சீதா, அழாத சீதா.
நீ என்ன சொன்னாலும் விதியை யாராலையும் மாற்ற முடியாது ராவணன். ஐயோ சாரிப்பா. ஆமாம், நீ எப்படி இருக்க ராவணன்?
நான் நல்லா இருக்கேன்.
ம், குழந்தைங்க, மனைவி, அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அம்மா இறந்துட்டாங்க.
எப்பப்பா? என்னாச்சுப்பா? ஏன் இறந்துட்டாங்க? அப்புறம் நீ எப்படிப்பா? மனைவி, பிள்ளைங்களா?
நான் கல்யாணமே பண்ணிக்கல சீதா.
ராவணன் என்ன சொல்ற?
கல்யாணமே பண்ணிக்கல சீதா. உன்னை நினச்சிட்டே தான் இன்னும் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம் சீதா, உன்னை நினச்ச இந்த மனசில் என்னால் வேற யாரையுமே நினைக்க முடியல சீதா.
ராவணன் பைத்தியக்காரத்தனமா இருக்கு ராவணன்.
தெரியும் சீதா, பைத்தியக்காரன் தான். இந்த பைத்தியக்கார மனசை மாற்ற முடியலையே.
ராவணன், ஒரு வயசுக்கு மீறினா எல்லாருக்குமே கல்யாணம்னு ஒன்று நடக்கணும், வாழ்க்கை துணை வேணும். என் கழுத்துல தாலின்னு ஒன்று ஏறிடுச்சு, எனக்கும் ஒரு வாழ்க்கை கிடைச்சிருச்சு. அது இப்போ இல்லை. ஆனா அது மாதிரி உனக்கு ஒரு வாழ்க்கை வேணாமா? கல்யாணம் பண்ணிக்கோ ராவணன். ஏன் இப்படி இருக்க?
இல்லை சீதா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணலை. நீ இருந்த மனசில் வேற யாரையும் என்னால் வச்சு பார்க்க முடியல. ஆனால் இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் காதல் உண்மையானது. அதனால தான் இப்போ நான் உன்னை சந்திச்சிருக்கேன். கண்டிப்பாக நீ மனசு வச்சா.
ராவணன் போதும், நிறுத்துங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. இப்படி என்னை பார்த்து பேசாதீங்க. அதுவும் ஒரு விதவை கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாத உங்கள்கிட்ட. என்ன மனுஷன் நீங்க? எல்லாரும் மாதிரி இருக்கீங்க.
சார், நீங்கள் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் எங்கள் அக்காவோட கிளாஸ்மேட்டு தானே?
சீதாவோட தம்பி தானடா?
ஆமாம் சார். நீங்கள் கூட எங்கள் அக்கா லவ் பண்ணீங்களே, பார்த்தீங்களா சார் எங்கள் அக்காவோட வாழ்க்கையை? எல்லா வசதியும் இருந்தும் எங்கள் அக்காவை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கேன் சார். எங்கள் அக்காவோட வாழ்க்கையை பற்றி ரொம்ப நாள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது உங்களை பார்த்ததும் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க சார். உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா எங்கள் அக்காவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
தப்பாக எடுத்துக்காதீங்க சார். கல்யாணம் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறியடான்னு.
மச்சான்.
சார் உங்களுக்கு சம்மதமா சார்?
டேய், இத்தனை வருஷமா உங்கள் அக்காவை நினச்சிட்டு தான்டா வாழ்ந்துட்டுருக்கேன். அர்த்தமே இல்லாமல் இருக்கோமே சீதாவுக்கு கல்யாணம் ஆன பிறகுன்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் எந்த வாழ்க்கையும் பற்றி யோசிச்சதில்லை. ஆனால் இன்னைக்கு சீதாவை இப்படி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு முதல்ல இருந்து ஒரு புது நம்பிக்கை இருக்குது. இனிமே சீதாவை நான் லவ் பண்ண போகிறேன்டா. லவ் டார்ச்சரை உங்கள் அக்காவுக்கு கொடுக்க போகிறேன். உங்கள் அக்கா மனசு மாதிரி என்னை கட்டிக்கவாளடா.
மாமா நான் இருக்கேன் மாமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. என்னோட துணையோட சீக்கிரம் எங்கள் அக்காவோட மனசை மாற்றி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் மாமா. எங்கள் அக்காவை நீங்கள் நேசிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கங்க மாமா. அவள் உங்களோட சேர்ந்து வாழணும், அதை நான் பார்க்கணும், அவள் சந்தோஷமா இருக்கணும். ப்ளீஸ் மாமா, நீங்கள் தான் மாமா மனசு வைக்கணும்.
கண்டிப்பாடா, உங்கள் அக்காவோட மனசை மாற்றி உங்கள் அக்காவை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன்டா. சத்தியமாடா.
ரொம்ப சந்தோஷம் மாமா. மாமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என் பொண்டாட்டி அவ்வளோவா ஒன்றும் நல்லவளாம் இல்லை மாமா. அவள் ரொம்ப கேடு கெட்டவ. அவளுக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம். ஆனால் எல்லாம் கூடி வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் மாமா, இல்லைன்னா கெடுத்து விட்டுருவா. ம் சாரி மாமா.
பரவாயில்ல மச்சான். ஆ அப்புறம் நான் கிளம்பிட்டா. உங்கள் வீட்டு நம்பர் அதே நம்பர் தானே, லேண்ட்லைன்?
ஆமாம் மாமா, லேண்ட்லைனுக்கு பண்ணிங்கன்னா அக்கா மட்டும்தான் எடுப்பாங்க. எங்கள் எல்லாருக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது, கவலைப்படாதீங்க. இனிமேல் நீங்கள் லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் தானே தெரிஞ்சுக்கிட்டு நான் சுத்தமாக மாமா ஃபோன் எடுக்க மாட்டேன் மாமா.
சரிடா மச்சான், சரி போயிட்டு வரேன்.
ஓகே மாமா, சந்தோஷம் மாமா.
ம்.
எவ்வளோ நாள் எங்கள் அக்காவை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நம்ம மனைவியோட நம்ம சந்தோஷமா இருக்கோமே, அக்கா மட்டும் இப்படி இருக்காளேன்னு. கடவுள் நிச்சயமாக நல்லவங்களை கைவிட மாட்டான். அதுக்கு இதுதான் சாட்சி. எங்கள் அக்கா ரொம்ப நல்லவ, பரிசுத்தமானவ. அதனால தான் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவர் அனுப்பிச்சிருக்காரு கடவுள். இனிமே எங்கள் அக்கா வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும்.
ராஜ்குமார், என்ன என் மேல கோவமா?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் மேலே எனக்கு என்ன கோவம்?
ம் அப்புறம் என்னத்துக்குடா அங்க திரும்பி உட்காந்துருக்க? மென்டல், என்ன பாருடா.
இல்லைடா மகா, லைஃப்பை எப்படி சர்வே பண்ண போகிறோன்னே ஒன்றும் புரியல மகா.
என்னம்மா என்ன பாரு, நான் இருக்கேன்ல உன் லைஃப்ல, உன் கூட நான் எப்போதும் வர தயாரா இருக்கேன். என்னங்க ராஜகுமாரன்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படி வருத்தப்படலாமா? என்னதாங்க உங்களுக்கு ப்ராப்ளம்? இங்க பாருங்க.
இல்லை, நான் ஏதோ எதையுமே யோசிக்காம ஏதோ பண்ண மாதிரி தோணுது.
என்ன என்ன கல்யாணம் பண்ணதுக்காக வருத்தப்படுறீங்களா?
ஏய் இல்லை இல்லை, நீ ஒரு பொக்கிஷம் தெரியுமா? உன்னை கல்யாணம் பண்ணதில் சந்தோஷம்தான். ஆனால் அப்பா அம்மாவை விட்டு போனதுக்கப்புறம் அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலையும் இப்போ செஞ்சிட்ருக்கேன். தங்கச்சியும் அவங்க படிக்க வச்சிட்ருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் நான் ஒன்றுமே பண்ணலையே. சுயநலமாக என்னோட லைஃப்பை மட்டும் அமைச்சுக்கிட்டேன்ல, அதான் ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது.
ஏங்க அப்படி நினைக்கிறீங்க? என்னங்க அப்படி? என்னோட சொத்து பணம் எல்லாமே உங்களுக்கு தாங்க. இங்கே பாருங்க, நேராக ஊருக்கு போகிறோம். சித்தப்பா கிட்ட இதை பற்றி பேசிட்டு எல்லாமே உங்கள் பேரில் அந்த டாக்குமெண்ட்டை மாற்றலாம். புரியுதா உங்களுக்கு? ராஜகுமார், என்னடா இப்படி ஷேடாக இருக்கிறதுக்காக இங்கே பார்க் வந்தோம். அத்தைகிட்ட சொல்லுட்டா?
ஒன்றும் இல்லை விடு மகா, மைண்ட் அப்செட்டாக இருக்கு.
செல்லமே செல்லம் என்றாயடா, அன்பே என்றே சொன்னாயடா, யாகமாயி என்னுள் நின்றாய் கண்ணா. என் கையில் நீ குழந்தையடா, உன் கையில் நான் குழந்தையடா, ஒரு வார்த்தை சொன்னாயடா.
மகா, நீ வேற ஏன்டி அழுதுட்டு இருக்கா?
சி இடியட், எவ்வளோ ஆசையா பாடுறேன் உனக்காக. உன்னால ரசிக்க முடியாட்டியும் பரவாயில்ல, இப்படியா சொல்லுவ? நீ ஷேடா இருக்குன்ட்டு தானே உனக்காக இம்ப்ரெஸ் பண்றதுக்காக பாடினேன். இம்ப்ரெஸ் ஆகலைனா கூட பரவாயில்ல, கொஞ்சம் ஈன்னு சிரியேன்.
இல்லைடா, ம் எங்கள் அப்பா பற்றி உனக்கு தெரியாது. எங்கள் அப்பா சரியான கொடுமைக்காரன் மகா. எங்கள் அம்மா அந்த கொடுமையெல்லாம் இருந்து தான் எங்களை வளர்த்தாங்க. எங்கள் அப்பா குடிச்சு குடிச்சு செத்தேட்டாரு. ஆனாலும் எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் எங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை யோசிக்காம நீ பார்த்து இல்லை, வாடகை வீடு தான், சொந்தமாக வீடு எதுவும் இல்லை. பாப்பாவும் படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கும் இன்னும் எதுவுமே சேர்த்து வைக்கல. நாளைக்கு அவளுக்குன்னு ஒரு கல்யாணம் வரும், அதுக்கு நான் ஏதாவது பண்ணணும். அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி அவங்கள உட்கார வச்சு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. ஒரு மகனா ஒரு அண்ணனா லைஃப்பில் தோத்துட்டேன் மகா.
பேபி, ஃபீல் பண்றியா? நான் தான் இருக்கேன்ல.
இல்லைடா, பொண்டாட்டி சொத்துல வாழ்கிறவன் ஆம்பளையே கிடையாது. எங்கள் அம்மா தன்னம்பிக்கையோட எங்கள் அப்பா இல்லைனாலும் பரவாயில்லன்னு எங்களை வளர்த்தாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, புருஷனே இல்லை, ஏன் உங்கள் அம்மா பொட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு நீ கேட்கலாம். ஆனால் எங்களால் தான்.
ஐயோ, என்னங்க நீங்க? நான் அத்தையை அந்த மாதிரி பார்க்கவே இல்லைங்க.
மகா, உண்மையாலுமே பாசம் வச்சுருக்காங்க, கண்ணை பார்த்து தான் பேசுவாங்க. அந்த மாதிரி தான் நீ எங்கள் அம்மாவை சரிவர கவனிக்கல. அப்படியே கவனிச்சாலும் பாசமாக இருக்கனால உனக்கு அது பெருசாக தெரியல. ஆனால் இதே ஊரில் எங்கள் அம்மா வளையலும் கழுத்தில் செயினும் நெத்தியில் பொட்டும் வச்சுருக்கிறத பார்த்துட்டு எவ்வளோ பேர் கேலி கிண்டல் பேசினாங்க தெரியுமா? புருஷன் செத்துட்டான், இன்னமும் அப்படியே இருக்கான்னு. ம் ஆனால் அதுக்கு காரணம் நாங்கள் தான். எங்கள் அம்மாவோட பூவையும் பொட்டையும் எடுக்கும்போது நான் அழுதேனா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. எங்கள் அம்மா நல்லாவே இல்லை, பொட்டு வச்சாதான் அழகாக இருப்பாங்கன்ட்டு எங்கள் அப்பா இறந்தப்போ நான் கத்துனேனா. அதனால் எங்கள் அம்மா நான் அழக்கூடாதுன்னு அந்த பொட்டு வளையல் இதெல்லாமே எடுத்துக்கவே இல்லையாம். இன்னும் வரைக்கும் எனக்காக எடுக்காமே இருக்காங்க. ஒரு நாள் நீ தான் பெரிய பையனாக வந்துட்டியேடா, இதெல்லாம் எதுக்குப்பான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்சும் நான் அழுதேன். அம்மா இதெல்லாம் இல்லாமல் உங்களை என்னால் பார்க்க முடியாது, இன்னுமேலும் எனக்காக இருங்கம்மான்னு. ஆனால் அந்த அம்மாவுக்கு நான் ஒன்றுமே பண்ணல மகா. சுயநலமா என் வாழ்க்கையை மட்டுமே யோசிச்சுட்டு இப்படி வந்த மாதிரி இருக்கு மகா. ஆனால் மகா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் நீ மருமகளாக கிடைச்சதுக்கு. ஆனால் என் தங்கச்சி குழந்தப்பா, அவளை என்ன பண்ண போறேனே தெரியல மகா. நான் நம்ம லைஃப்பை பார்ப்பனா அவங்கள பார்ப்பனா? மகா, எனக்காக ஒன்று பண்ணுறியா? நம்ம ஏன் வந்து சாரி, வேண்டாம்.
என்னங்க சொல்லுங்க, என்கிட்ட தானே. என்ன உங்கள பாதின்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட மறைக்காம நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம்.
வேண்டாம் மகா, அதுவும் ரொம்ப தப்பு தான். என்னோட சுயநலத்துக்காக உன்னை குழந்தை பெற்றுக்க வேணாம்னு சொல்கிறதுலாம் அந்த காலத்துலேயே தப்பு, இந்த காலத்துலேயும் அது தப்பு தான். நம்ம வேணும்னு நினைக்கும் போது குழந்தை கிடைக்காது. வேண்டாம் மகா, நான் இது தப்பாக யோசிச்சிட்டேன்.
என்னங்க உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் குழந்தை பெற்றுக்க வேணாம்னு சொல்கிறீங்களா? அதானே.
இல்லை மகா, அப்படி யோசித்தேன், ஆனால் அது தப்பு. அதை நான் உன்கிட்ட சொல்லலை. அதான்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை என்கிட்ட சொல்லுங்க. அதை பண்ணுறதுக்கு தான் நான் இருக்கேன். என்னங்க என்னை ஏங்க யாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு மட்டும் யாருங்க இருக்கா? எனக்கு நீங்கள் உறவுன்னு சொல்லிக்க இருக்கீங்க. உங்கள் தங்கச்சி இருக்கா, அத்தை இருக்காங்க. இவங்களெல்லாம் விட எனக்கு என்னங்க? என்னோட சொத்தை எதுக்குங்க? என்னோட சொத்தை வச்சு நான் என்னங்க பண்ண போகிறேன்? இது எல்லாமே அவங்களுக்கு தாங்க. நான் மட்டும் அனுபவிக்க போகிறேனா? இனிமேல் எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணாங்க. இங்கே பாருங்க, நான் வேணான்னு நினச்சிங்கன்னா என் சொத்து உங்களுக்கு வேண்டாம். நான் வேணும்னு நினச்சிங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கும் சரி பாதி தான். புரியுதா? சரி பாதி இல்லைங்க, இனிமேல் அது உங்களுக்குங்க. நீங்கள் உரிமையாக இருங்க. என்னங்க இப்போ தானே கீதா படிக்கிறா, படிக்கட்டுங்க. கீதா படித்து முடித்ததும் அவளை நல்ல வரன் பார்த்து ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு என்னோட சொத்தெல்லாம் வித்தாவது ஜாம் ஜாம்னு மேரேஜ் பண்ணி சீர்வரிசையோடு அனுப்புறதாங்க இந்த அண்ணியோட கடமை. ஏங்க அவளுக்கு நான் அண்ணி மட்டும்தானா, அம்மா இல்லையா? என்னோட குழந்தையா தாங்க நான் கீதாவை பார்க்குறேன்.
இல்லை மகா, நீ என்ன சொன்னாலும் ஊர் ஆளுங்க தப்பாக பேசுவாங்கல்ல.
என்னங்க சமுதாயம் அப்படின்றது யாரு? நம்ம எல்லாம் சேர்ந்தா தானேங்க அது சமூகம். ஒருத்தர் மட்டுமே பேசுவாங்க பேசுவாங்கன்னு வாழ்ந்தா நமக்காக எப்பங்க வாழ்றது? நம்மளோட வாழ்க்கைங்க. தப்பாக யாரும் பேச மாட்டாங்கங்க. நீங்கள் அதை நினச்சி ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணி என்னையும் வருத்தப்பட வைக்கிறீங்க. இந்த பார்க்கில் இந்த பூக்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக சிரிச்சிட்ருக்கு. ஆனால் அதோட வாழ்க்கை நாளைக்கு நிரந்தரமா? இல்லை இல்லைங்க. ஆனால் அதை யோசிக்காம எவ்வளோ அழகாக பூத்து குலுங்கி ஆடிக்கிட்டு இருக்கு காற்றுல. அந்த மாதிரி நீங்களும் சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு நான் இருக்கேன். இந்த பூக்களுக்கு யாருங்க இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் அத்தி பூத்தார் போல மழை பெஞ்சாதான். ஆனால் அன்னைக்கு இந்த பூக்கள் இருக்குமா? வருத்தப்படாதீங்க.
மகா, என்னை வருத்தப்படாதுன்னு ஒரே வார்த்தையில் நீ சொல்லியிருக்கலாம். அதுக்கு ஏன் மகா இந்த மாதிரி தத்துவம் பேசி என்னை சாவடிக்கிற?
சிப்போ, நீ ஃபீல் பண்ணுறேன்னு நானும் ஃபீல் பண்ணி பேசினேன் பாரு. உனக்கு டயலாகா இருக்காடி, அப்படியே அடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
<laughs> ஏய் சரி சரி, வீட்டுக்கு போகலாமா?
ம், நானும் ஒன்றும் வரல, நீ வேணா போ.
சாரி டி.
ம் அப்படின்னா என்னை தூக்கிட்டு போ.
இல்லை நீ இங்கே இரு, நான் போகிறேன்.
ம் வேணாம் வேணாம் வரேன்.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.